ஏப்பா தாரணி,
என்ன வேணும் உனக்கு?
ஒரே இதையே பார்த்துக்கிட்டு இருக்கா சின்சன் வைப்ல.
என்னது சின்சானா? அப்படிலாம் உன் இஷ்டத்துக்குலாம் தர முடியாது. நான் தானே ரிமோட் எடுத்தேன், நான் தானே ஃபர்ஸ்ட் டிவி போட்டேன், நான் எதுக்கு உனக்கு தரணும்? போபே.
என்னது தரமாட்டியா? இருந்து ஒன்ன
என்னையே அடிச்சிட்டியா? உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் பாரு.
என்ன பண்ண போற? அடிக்க போறியா? வா அடி. உன்னை இன்னைக்கு விடவே மாட்டேன். அடி இன்னும் வாங்கிக்க வாங்கிக்க.
எம்மா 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 எம்மா
உன்னை விடவே மாட்டேன். எப்ப பார்த்தாலும் என்னைய அடிச்சுட்டே இருக்கா. பேதி எடுப்பாள்வலா? கொஞ்ச நேரம் சும்மா இருக்க விடுறீல. எந்த வேலையும் சண்டை போட்டு சாவரியல எதுக்கு? ஆ, காலையில உங்களுக்கு விடிஞ்சா டிவி முன்னாடி தான் வந்து உட்காரணுமா?
எம்மா, இவதம்மா என்ன அடிக்கிறாம்மா.
ரெண்டு பேரையும் கையை காலை இப்போ உடச்சி எடுக்க பாரு. விடு விடு விடு.
எம்மா என்ன அடிச்சிட்டாம்மா.
காலையில ஒப்பாரி வச்சுட்டல ஏரியல. ரெண்டு பேரையும் காலை உடச்சி போட்டுட்டேன்னா சரியா வந்துடும். ஏம்மா எப்ப பார்த்தாலும் இவன் தான் டிவி பார்த்துட்டே இருக்கா. ரிமோட்டு தானே கேட்டதுக்கு என்ன அடிச்சிட்டாமா.
நானா நடிச்சு உன்னை அடிச்சேன், நீ தானே வந்து என்ன அடிச்ச.
குண்டு பூசணிக்கா மாதிரி இருந்துட்டு என்னை வந்து நீ தான் அடிச்சா. ரெண்டு பேரும் முதல்ல வெளியே போங்க. போய் ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாருங்க. காலையில எந்திரிச்சோன்னு டிவி உங்களுக்கு என்னைக்காவது புக் எடுத்து படிச்சிருக்கீங்களா? ஆ, உங்களுக்கு பேதி எடுக்கு காலையில. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் வெளியே வந்து ஸ்கூலுக்கு கிளம்பாம இரு பாரு இன்னைக்கு என்ன நடக்குன்னு.
அம்மா முதுகு வலிக்குதே, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேன், நான் இன்னைக்கு லீவு போட போறேன்.
ஓ, இதை சாக்கு வச்சு நீ லீவு போடலான்னு பாத்தியா? இரு, அம்மாவுக்கு போய் கூட்டிட்டு வரேன் பாரு.
போய் சனி, என்ன உன்னால தான் நான் இவ்வளோக்குள்ள அடி வாங்கிட்டு இருக்கேன். அம்மா எங்க ஒருத்தனுலையும் இன்னும் காணுமே, எங்கன்னு தெரியலையே. ஐயா, ஏ விஜய், ஏ அஜய், இங்க வாங்க.
என்னம்மா கூட்டிங்களாம்மா?
ஆமா ஐயா, ஆளையே காணுமேன்னு பார்த்தேன். தம்பி எங்கய்யா இன்னும் காணோம்?
அவ அங்க எங்கேயாவது நிப்பாம்மா.
சரியா போ, நீ போய் உன் வேலையை பாரு. ரெண்டு பேரையும் காணுமே சத்தத்தையே, அதான் கூப்பிட்டேன்.
சரிம்மா. சீத்து சீத்து.
எவ்வளவு சீத்து பீத்துட்டு கிடக்கா? என்னல வேணும் உனக்கு? சீத்து பீத்துட்டு பின்னாடி வரி என்னல?
சீதா, நான் உன்னை பக்கம் தான் வந்தேன் சீதா.
என்னல கொழுப்பா? கண்ணை நோண்டி எடுத்து போடுவே பாத்துக்க. ஒழுங்கா ஓடி போயிரு. இதே வேலையை அலைய வேண்டியது பின்னாடியே. இவனுக்குலாம் வேலை வெட்டியே இல்லையே என்னமோ தெரியல.
இவ எப்போதான் என்ன புரிஞ்சுக்கிடுவா? இப்படியே தான் என்னை திட்டிக்கிட்டே இருப்பாளா? ஏங்க த்ரிஷா, நீயா? நீங்க என்ன பண்ற? உங்களை பார்க்க தாங்க வந்தேன். என்னாச்சு த்ரிஷா? ஏங்க நம்ம விஷயத்த உங்க அம்மாட்ட சொல்லிட்டீங்களாங்க?
இன்னும் இல்லை த்ரிஷா, பயமா இருக்கு. அம்மாட்ட எப்படி சொல்றதுன்னு ஒன்றும் தெரியல த்ரிஷா. ஆமா, நீங்க எப்படி சொல்லுவீங்க? நான் பணக்கார வீட்டு பிள்ளையா இருந்தா நீங்க சொல்லியிருப்பீங்க. நான் கஷ்டப்படுறவெல்லாம் உங்க அம்மாட்ட போய் எப்படி சொல்லுவீங்க? இப்படியே வேற பொண்ணு பார்த்தா, நல்ல வசதியான பொண்ணை பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டு போயிடலான்ட்டு இருப்பீங்க. ஏன் த்ரிஷா இப்படிலாம் பேசுறா? ஒரு சின்ன விஷயம், இதை கூட உங்க அம்மாட்ட சொல்ல முடியலன்னு சொல்றீங்க. எங்க அம்மாட்ட சொன்னா என்ன சொல்லுவாங்கன்னுட்டு பயமா இருக்கு த்ரிஷா. சரி, பயப்பட்டுட்டே இருங்க. உங்க அம்மா உங்களுக்கு வேற பொண்ணு பார்ப்பாங்க, கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா இருங்க. நான் போறேன். த்ரிஷா போகாத த்ரிஷா, நில்லு த்ரிஷா. நான் சொல்றதை கேளு த்ரிஷா, கொஞ்சம் நில்லு த்ரிஷா. அட போங்க.